திண்டுக்கல்லில் பலாப்பழம் சீசன் களைகட்டியும் விலை வீழ்ச்சியால் அவற்றை குப்பையில் கொட்டும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
திண்டுக்கல் சிறுமலை செட் பகுதியில் உள்ள பலாப்பழ சந்தைக்கு சிறுமலை, பண்ருட்டி, புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளிலிருந்து பலாப்பழங்கள் விற்பனைக்கு வருகின்றன. இதில் மூலிகை செடிகளுக்கு நடுவே வளரும் சிறுமலை பலாப்பழத்திற்கு தனி ருசி இருக்கும் என்பதால் அவற்றை கமிஷன் கடைக்காரர்களிடமிருந்து வியாபாரிகள் போட்டி போட்டு வாங்கிச் செல்வது வழக்கம். அந்த வகையில் மார்க்கெட்டுக்கு தினசரி இரண்டாயிரம் வரை சிறுமலை பலாப்பழங்கள் வரத்து இருந்தாலும் அவற்றில் பெரும்பாலான பழங்கள் சேதமடைந்து குப்பையில் கொட்டும் நிலை ஏற்படுகிறது. இதற்கு மழையால் விளைச்சல் பாதித்ததே காரணம் என விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
மழைக்காய் வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக விற்கிது. ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்கிது. இந்த மழை பெஞ்சதுனால சீக்கு பிஞ்சு நிறையா வருது. வாடகை ஒரு காய்க்கு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா போடுறாங்க அங்கேருந்து வருது. இங்கே வந்து அதை கேட்குறதே முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. அதனால் எல்லாமே ரொம்ப பாதிப்பாக இருக்குது. இப்போ நாங்கள்லாம் மொத்தம் ஐம்பது ஏக்கரில் போட்டு ஃபுல்லாக பலா மரம் தான் போட்டிருக்கனால ஃபுல்லாக வாடகை கூலிக்கு கூட விற்க மாட்டேங்குது. ரொம்ப இந்த தடவை ரொம்ப பாதிப்பாக இருக்குது.
ஆயிரம் காய் ரெண்டாயிரம் காய் வருது. இந்த காய்களில் வந்து டேமேஜ் அதிகமாக வருது. சிறுமலை பழம் ஒரு நாளைக்கு நூறு பழம், நூற்றம்பது பழம், இரநூறு பழம் கூட டேமேஜ் வருது. இது என்ன காரணம்னா, இதுக்கு முன்னுக்கு அந்த பிஞ்சு வர்ற டயத்தில் வந்து மழை இல்லாத காரணத்தினால டேமேஜ் அதிகமாக வருது. இதனால் சம்சாரிகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது, விவசாயிகளுக்கு தான் பாதிப்பு வருது.
பலாப்பழ சீசன் மூன்று மாதங்கள் நீடிக்க உள்ள நிலையில் வெளியூர்களிலிருந்து அதிகளவில் வியாபாரிகள் வந்தால் மட்டுமே சிறுமலை பலாப்பழத்துக்கு உரிய விலை கிடைக்கும் என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.